அன்புக்குரியவர்களே, 1195ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி அன்று, அதாவது அன்னை கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழா அன்று, போர்ச்சுக்கல் நாட்டில் உள்ள லிஸ்பன் நகரில் மார்டின் திபயோன் தேவரா தெரசம்மாள் என்ற தம்பதியினருக்கு பிறந்தவர் புனித பதுவை அந்தோணியார். பெற்றோர் இவருக்கு இட்ட பெயர் ஃபெர்டினாண்ட் என்பதாகும். பின்னாளில் இவர் புனித வனத்து அந்தோணியாரின் வாழ்வால் ஈர்க்கப்பட்டு அவரைப் போல ஆக வேண்டும் என்ற ஆசையில் தனக்குத்தானே இவர் ஏற்றுக்கொண்ட பெயரே அந்தோணி என்பதாகும். துறவற வாழ்வின்பால் ஈர்க்கப்பட்ட அந்தோணியார் முதலில் அகஸ்தினார் சபையில் சேர்ந்தார். பின்பு அங்கிருந்து மாறி பிரான்சிஸ்கன் சபையில் சேர்ந்தார். தாம் வாழ்ந்த காலத்திலேயே மிகப்பெரிய போதகராக வாழ்ந்தவர். தப்பறை கொள்கைக்கு எதிராக முழக்கமிட்டவர். எனவேதான் இவருக்கு பதிதர்களின் சம்மட்டி, த ஹேமர் ஆஃப் ஹெரட்டிக்ஸ் என்ற பெயர் கிடைத்தது. இது போக கோடி அற்புதர், புதுமை புனிதர், காணாமற் போனதை கண்டுபிடிப்பவர் என்ற பெயர்களும் உண்டு. விவிலியத்தை பற்றிய ஆழமான அறிவு இவருக்கு இருந்ததன் காரணமாக திருத்தந்தை 9ஆம் கிரகரி இவருக்கு உடன்படிக்கையின் பெட்டகம், the ark of the covenant என்ற பெயரை கொடுத்தார். இந்த சிந்தனையில் புனித அந்தோணியாருக்கு கொடுக்கப்பட்ட இந்த பட்டத்தை பற்றி, உடன்படிக்கையின் பெட்டகம் என்கிற அந்த பட்டத்தை பற்றி மட்டும் நாம் சிந்திக்கலாம். அன்புக்குரியவர்களே, உடன்படிக்கை பேழை என்பது 10 கட்டளைகள் அடங்கிய கற்பலகை, மன்னா, ஆரோனின் துளிர்த்த கோல் ஆகிய மூன்றையும் உள்ளடக்கியதாக நாம் விவிலியத்தில் பார்க்கின்றோம். புனித அந்தோணியார் கடவுளின் கட்டளைகளை மக்களுக்கு எடுத்துரைத்தவர். இறைவார்த்தை மன்னாவை மக்கள் புசிக்க அவர்களுக்கு கொடுத்தவர். ஆரோனை போல குருத்துவத்திற்கு என்று தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களை நேரிய பாதையில் வழிநடத்தி சென்றவர். ஒரே வரியில் சொல்ல வேண்டுமெனில், மீட்பராம் இயேசுவை வார்த்தை வடிவில் தனக்குள் தாங்கிய உடன்படிக்கை பெட்டகம் அவர். புனித அந்தோணியார் தன்னுடைய போதனைகளுக்கும் இறைவார்த்தை விளக்கங்களுக்கும் மிக புகழ்பெற்றவராக விளங்கினார் என்பது நாம் அறிந்த ஒன்று. அவர் பதுவாவில் வாழ்ந்த பொழுது ஏராளமான மக்கள் அவருடைய போதனையை கேட்க வந்ததன் காரணமாக அங்கிருந்த எந்த கோவிலிலுமே தேவையான அளவிற்கு இடம் இல்லாமல் போயிற்றாம். எனவே இவர் நகர சதுக்கத்தில், the squares of the town, அங்கு சென்று போதித்தார். அவரது மறையுரையை கேட்பதற்காக மக்கள் அதிகாலை வேளையிலேயே வந்து கூடியிருந்தார்களாம். பிரபுக்களும் ஏன் ஆயர்களும் அவரது மறையுரையை கேட்பதற்காக வந்தார்களாம். அவர் போதிக்கின்ற நேரத்தில் நகரத்தில் இருந்த கடைகளும் மூடப்பட்டு விடுமாம்.
அது மட்டுமல்ல, அவரது போதனைகள் மக்களில் ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக இருந்தன. அவரது இறைவார்த்தை பகிர்வுக்கு செவிமடுத்தவர்கள் உள்ளம் குத்துண்டவர்களாக மனமாற்றத்தை நோக்கி வாழ்க்கையை அமைத்துக் கொண்டனர். புனித அந்தோனியார் இறந்த பின்பு ஒரு வயதான மனிதர் தன்னுடைய இளமை கால அனுபவத்தை இவ்வாறு பகிர்ந்து கொண்டார். நான் ஒரு கொள்ளைக்கார குழுவில் இருந்தேன். நானும் என் கூட்டாளிகளும் புனித அந்தோனியார் போதித்த கூட்டத்தில் இருந்த மக்களின் பணத்தை திருடுவதற்காக வந்திருந்தோம். அந்த வேளையில் அந்தோனியார், நீ மனம் மாறினால் முடிவில்லாத மகிழ்ச்சியை கண்டுகொள்வாய், இல்லையேல் அழிய நேரிடும் என்று போதித்துக் கொண்டிருந்தார். இந்த வார்த்தைகளால் பாதிக்கப்பட்ட நானும் என் கூட்டாளிகளும் மனம் மாற முடிவெடுத்தோம். கொள்ளையடிக்கின்ற தொழிலுக்கு முடிவு கட்டினோம். ஒரு சிலர் மீண்டும் பழைய தொழிலுக்கு போனார்கள். ஆனால் விரைவிலேயே இறந்து போனார்கள். புனித அந்தோனியாருடைய மறையுரைகள் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக மட்டுமல்ல, தனித்துவம் மிக்கவையாகவும் இருந்தன. அவர் வாழ்ந்த காலத்தில் பிரான்சிஸ்கன் சபையை சார்ந்த துறவிகள் உணர்வு பூர்வமான விதத்தில் மறையுரையை கொடுப்பார்களாம். அதாவது மக்களின் உள்ள உணர்வுகளை தூண்டி எழுப்பி அவர்களில் மாற்றத்தை ஏற்படுத்த விழைந்தனர். இதற்கு மாறாக சுவாமிநாதர் சபையைச் சேர்ந்த குருக்கள், டொமினிக்கன்ஸ் என்று சொல்வார்கள், இவர்கள் அறிவுபூர்வமாக மக்களுக்கு மறையுரையாற்றினர். புனித அந்தோனியாரோ இந்த இரண்டையும் ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய அற்புத ஆற்றல் பெற்றவராக இருந்தார். அறிவுபூர்வமாக போதித்த அதே வேளையில் மக்களின் உணர்வுகளை தொடக்கூடியவராகவும் இருந்தார். இதன் காரணமாகவே அவரது போதனைகள் மிகுந்த தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவையாக இருந்தன. அவர் வாழ்ந்த காலத்தில் ஆல்பிஜென்சியஸ் என்ற தப்பறை கொள்கை பரவி வந்தது. இக்கொள்கையை போதித்தவர்கள் இந்த பொருள் சார்ந்த உலகம் தன்னிலே தீமையானது என்ற கருத்து கொண்டிருந்தனர். எனவே அவர்களது கருத்துப்படி இயேசு கடவுளின் மகனாக இருக்க முடியாது. காரணம், தீமையின் இருப்பிடமான உடலை அவர் கொண்டிருந்தார். அது மட்டுமல்ல, அருளடையாளங்கள் என்று சொல்லப்படுகிற திருவருள் சாதனங்களையும் வழிபாட்டு முறைமைகளையும் ஏன் திருமணத்தையுமே இவர்கள் எதிர்த்தார்கள். புனித அந்தோனியார் இத்தகைய தப்பறை கொள்கைக்கு எதிராக வீர முழக்கமிட்டார். எனவே இவர் மீது கோபம் கொண்ட ஆல்பிஜென்சியர்கள் இவரது மறையுரையை கேட்காத வண்ணம் மக்களை தடுத்தார்கள். ஒரு முறை புனித அந்தோனியார் ரிமினி என்ற இடத்திற்கு மறையுரை ஆற்றச் சென்றார். இந்த தப்பறை கொள்கையினர் அங்கிருந்த மக்களை தூண்டி எழுப்பி யாரும் வராதபடி பார்த்து கொண்டனர். இதனால் வருத்தமடைந்த அந்தோனியார் கடற்கரைக்கு சென்று மீன்களுக்கு போதித்தார். மனிதர்கள் கேட்காத மறையுரையை கேட்க மீன்கள் ஒன்றாக திரண்டு வந்தன.
அன்புக்குரியவர்களே, உடன்படிக்கையின் பெட்டகமான புனித அந்தோணியாரை பின்பற்றி நாமும் இறைவார்த்தையை வாசித்து நாம் உள்ளத்தில் தாங்கக்கூடியவர்களாகவும் அதை பிறருக்கு வழங்கக்கூடியவர்களாகவும் வாழ்வதற்கான அருளை இறைவன் நமக்கு தர வேண்டும் என தொடர்ந்து மன்றாடுவோமாக. இறைவா, வாழ்வு தருகின்ற இறைவார்த்தையை வெறுமனே கேட்பவர்களாக மட்டுமல்ல, அதை எங்களில் தங்க அனுமதிப்பவர்களாகவும் செயல்பாட்டிற்கு கொண்டு வரக்கூடியவர்களாகவும் வாழ்வதற்கான அருளை எங்களுக்கு தருவீராக. ஆமேன்.
பதுவை பதியரம் புனிதா, கோடி அற்புதம் புரிந்திடும் புனிதா, மெஞ்ஞான புதல்வா விண் வாழும் புனிதா, என் உள்ளம் தான் எழுவாய், அருள் தாராளமாய் பொழிவாய். பதுவை பதியரம் புனிதா, கோடி அற்புதம் புரிந்திடும் புனிதா, அன்பு காட்டும் எங்களுக்கு அந்தோணியாரே, பக்தர் எந்தன் சொந்தமான அந்தோணியாரே, இயேசுபாலன் நண்பரான அந்தோணியாரே, கேட்கும் வரம் தந்திடுவாய் அந்தோணியாரே. இயேசுவை கரத்தில் தாங்கியபடியே மாட்சியும் தருகின்றார். பூக்கும் லில்லி கிளையை தாங்கி காட்சியும் தருகின்றாய். எல்லைகள் இல்லா நிலையில் நின்று புதுமைகள் புரிகின்றாய். தொல்லைகள் எம்மை சூழும் போதில் நிம்மதி உந்தன் பேச்சை கேட்டிட மீன்கள் தலையை நீட்டியதோ, கழுதை கூட இறைவன் முன்னால் பணிவை காட்டியதோ. உந்தன் பேச்சை கேட்டிட மீன்கள் தலையை நீட்டியதோ, கழுதை கூட இறைவன் முன்னால் பணிவை காட்டியதோ. அலகையை வீரட்டிய அற்புதரே, இறைவனின் இனிய பொற்சுடரே. அன்பு காட்டும் எங்களுக்கு அந்தோணியாரே, பக்தர் எந்தன் சொந்தமான அந்தோணியாரே, இயேசுபாலன் நண்பரான அந்தோணியாரே, கேட்கும் வரம் தந்திடுவாய் அந்தோணியாரே. நற்குணசீலம் மழலை முதலே நெஞ்சில் கொண்டவரே, அறிவும் திறமும் இறங்கும் குணமும் இதயம் கொண்டவரே. தெரியும் தழலாய் இறைவன் மீதில் பாசம் வைத்தவரே, விரியும் பூவாய் இதயம் முழுதும் நேசம் தைத்தவரே. உந்தன் போதனை உள்ளம் தைக்க இதயம் திருந்தியதோ, உந்தன் பாதம் பணிந்தே நிற்க உயிரும் விரும்பியதோ. உந்தன் போதனை உள்ளம் தைக்க இதயம் திருந்தியதோ, உந்தன் பாதம் பணிந்தே நிற்க உயிரும் விரும்பியதோ. திருச்சபை போற்றும் அற்புதரே, திருப்பணியாற்றிய பொற்சுடரே. பதுவை பதியரம் புனிதா, கோடி அற்புதம் புரிந்திடும் புனிதா. மெஞ்ஞான புதல்வா விண் வாழும் புனிதா, என் உள்ளம் தான் எழுவாய், அருள் தாராளமாய் பொழிவாய். பதுவை பதியரம் புனிதா, கோடி அற்புதம் புரிந்திடும் புனிதா. அன்பு காட்டும் எங்களுக்கு அந்தோணியாரே, பக்தர் எந்தன் சொந்தமான அந்தோணியாரே, இயேசுபாலன் நண்பரான அந்தோணியாரே, கேட்கும் வரம் தந்திடுவாய் அந்தோணியாரே.